இப்போதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிருமுள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஆகிலும் பாபிலோன் பிரபுக்களின் ஸ்தானாதிபதிகள் தேசத்திலே நடந்த அற்புதத்தை கேட்க அவனிடத்திற்கு அனுப்பப்பட்ட விஷயத்தில் அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்கிறதற்காக தேவன் அவனை கைவிட்டார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருடைய ஆசீர்வாதங்களுக்காக நம்முடைய பிரதிக்கிரியை என்ன என்பதே. எசேக்கியா ராஜாவை கர்த்தர் மிகவும் ஆசீர்வதித்து வந்தார். எசேக்கியா உடல்நலக் குறைவினால் வேதனைப்படும்போது அவன் கர்த்தரை நோக்கி ஜெபித்தான். தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு 15 ஆண்டுகள் ஆயுசு நாட்களை சேர்த்து கொடுத்தார். பலமிக்க இராணுவத்துடன் எதிரிகள் யுத்தம் பண்ண வந்த போதும் கர்த்தர் அற்புதமாக எசேக்கியாவிற்கு ஜெயத்தை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். இதையெல்லாம் கேள்விப்பட்ட பாபிலோன் ராஜா தன்னுடைய ஸ்தானாதிபதிகளை எசேக்கியாவினிடத்திற்கு அனுப்பினான். எசேக்கியாவின் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்கிறதற்காக தேவன் அவனை கைவிட்டார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் பெற்றுக்கொண்டிருக்கும் ஆசீர்வாதங்கள், பதவி, ஸ்தானம், செல்வம் இவைகள் எல்லாமே கிருபையாக தேவனிடத்திலிருந்து நமக்கு வந்ததாகும். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மிடத்தில் இருக்கும் ஆசீர்வாதங்கள் எப்படியாக நமக்கு வந்தது என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி வருகிறார்கள் என்றால் நாம் எப்படியாக பிரதிக்கிரியை பதில் சொல்ல போகிறோம் என்பது மிகவும் முக்கியமாகும். ராஜா எசேக்கியா அவனுடைய சுயபலன், சுய ஞானத்தினால் அவன் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெறவில்லை. அவனிடத்தில் இருக்கும் எல்லாமே கர்த்தரிடத்தில் இருந்து கிருபையாக வந்ததாகும். அதே போலவே நம்மிடத்தில் இருக்கும் அனைத்துமே கர்த்தருடைய கிருபையினால், அவருடைய நடத்துதலினால் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதை எப்போதும் உணர்ந்தவர்களாக கர்த்தருக்கு நன்றி சொல்வோமாக.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுக்கு நீர் கிருபையாக கொடுத்திருக்கும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் நினைத்து பார்த்து நாங்கள் எப்போதும் நன்றி உள்ள இருதயமுள்ளவர்களாக இருக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.